நெடுந்தீவுக்கான போக்குவரத்து என்பது நெடுக ஒரு சீரழிந்த நிலையிலே இருக்குது எத்தனையோ தடவைகள் பல ஆண்டுகளாக இதை பற்றி பேசப்பட்டும் கூட ஒரு நேர்மையான வகையில் அரசாங்கங்கள் எதுவும் கவனத்தில் எடுக்கிறது இன்றைக்கும் கூட நூற்றுக்கணக்கானவர்கள் பயணம் செய்கிறதுக்கு இதில் காத்திருக்கிறார்கள் இப்போ நான் மட்டும் இந்த பயணத்தில் ஒரு வள்ளத்தில் போக இதில் பல பேர் இன்றைக்கு போக முடியாமல் நிற்கிறார்கள் அதனால் நான் இன்றைக்கு இந்த பயணத்தை போகாமல் நெருங்கி போகாமல் நான் திரும்புகிறேன் காரணம் இந்த மக்களுக்கு பயணம் இல்லை என்றால் நாங்கள் மட்டும் போய் வாரதில் இந்த அர்த்தமும் இல்லை ஆகவே இது ஒரு மோசமானது அரசாங்கத்த எந்த அரசாங்கம் வந்தாலும் இதை சரியான முறையில் பார்க்குறதும் இல்லை இதை பற்றி ஒரு நடவடிக்கை எடுக்கிறதும் இல்லை யாழ்ப்பாணம் மாவட்ட அரசாங்க அதிபர் பிரதிபனர்களுக்கும் நெடுந்து விண்ட பிரதேச செயலாளர்களுக்கும் நான் இந்த இடத்துல பகிரங்கமான ஒரு வேண்டுகோள் நெடுந்து விண்ட போக்குவரத்துன்றதுக்கு ஒரு சீரான ப நிலைமை இருக்கக்கூடாது எத்தனையோ கூட்டங்கள் எத்தனையோ விஷயங்களில் நாங்கள் திரும்ப திரும்ப இதை சொல்கிறோம் இதுக்கு சம்மந்தப்பட்ட அமைச்சர்கள் வருகிறோம் படம் எடுக்கினோம் போகினோம் ஆனால் இதுக்கான என்ன நடந்துருக்குது என்றைக்கு போல் மக்கள் நிற்கினோம் அண்டா ரெண்டு வள்ளங்கள் ஒழுங்கு செய்துருக்கும் அதில் ஏற்றிருக்கணும் மக்கள் ரெண்டையுமே சமனாக கொண்டு போயிருக்கணும் அரச உத்தியோகர்கள் நிற்கிறார்கள் மக்கள் நிற்கிறோம் அப்புறம் இதில் நீங்கள் கொஞ்சம் பேரை ஏற்றிட்டு கொஞ்சம் பேரை விட்டு அமித் ஹாக்களுக்கு என்ன இல்லை இன்றைக்களுக்கு லீவ் ஆக வேலை என்றார் இது ஒரு மிக மோசமானது இது நாங்கள் வன்மையாக இந்த இந்த விஷயத்தை நாங்கள் வெளியில் கொண்டு போகிறோம் ஆகவே நான் எனது பயணத்தை இன்றைக்கு நான் அதை செய்து திரும்புகிறேன் அரசு அதிகாரிகள் இது தொடர்பான திணைக்களங்கள் உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்வதில்லை இது காலகாலமாக எல்லா கூட்டங்களும் பேசப்படுகின்ற பொழுதும் ஒரு சரியான ஒரு முடிவு எட்டப்படலை இன்று வாரத்தினுடைய முதலாவது நாள் பாடசாலை ஆரம்பிக்கிறது விட இன்று ஒரு மரணச் சடங்கு இருக்கிறது நெடுந்தீவிலே இன்று அனைத்து உத்தியோகத்திலும் வருவார்கள் என்று அரசு திணைக்கலங்களுக்கெல்லாம் தெரிந்திருந்தும் மேலதிக மக்கள் செல்வதற்காக இன்னொரு படகை ஒழுங்கு செய்யாது இருப்பது உண்மையிலே அரசு திணைக்கலங்களுடைய அசம்பந்த போக்காகவே நான் கருதுகிறேன் அன்னை நெடுந்தியில வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட சூழலையும் நெடுந்தீவு மக்களுடைய போக்குவரத்து விடயங்கள் தொடர்பும் பார்வையாக வந்த நான் ஆனால் நெடுந்தீவுக்கான போக்குவரத்து என்பது நெடுக ஒரு சீரழிந்த நிலையிலே இருக்குது எத்தனையோ தடவைகள் பல ஆண்டுகளாக இது பற்றி பேசப்பட்டும் கூட ஒரு நேர்மையான வகையில் அரசாங்கங்கள் எதுவும் கவனத்தில் எடுக்கையில்லை இன்றைக்கும் கூட நூற்றுக்கணக்கானவர்கள் பயணம் செய்கிறதுக்கு இதில் காத்திருக்கிறார்கள் இப்போ நான் மட்டும் இந்த பயணத்தில் ஒரு வள்ளத்தில் போக இதில் பல பேர் இன்றைக்கு போக முடியாமல் நிற்கிறார்கள் அதனால் நான் இன்றைக்கு இந்த பயணத்தை போகாமல் நெருந்தி போகாமல் நான் திரும்புகிறேன் காரணம் இந்த மக்களுக்கு பயணம் இல்லை என்றால் நாங்கள் மட்டும் போய் வாரதில் இந்த அர்த்தமும் இல்லை ஆகவே இது ஒரு மோசமானது அரசாங்கத்தின் எந்த அரசாங்கம் வந்தாலும் இதை சரியான முறையில் பார்க்குறதும் இல்லை இதை பற்றி ஒரு நடவடிக்கை எடுக்கிறதும் இல்லை யாழ்ப்பாணம் மாவட்ட அரசாங்க அதிபர் பிரதிபனவர்களுக்கும் நெடுந்து விண்ட பிரதேச செயலாளர்களுக்கும் நான் இந்த இடத்துல பகிரங்கமான ஒரு வேண்டுகோள் நெடுந்து விண்ட போக்குவரத்துன்றதுக்கு ஒரு சீரான ப நிலைமை இருக்கப்படும் எத்தனையோ கூட்டங்கள் எத்தனையோ விஷயங்களில் நாங்கள் திரும்ப திரும்ப இதை சொல்கிறோம் இதுக்கு சம்மந்தப்பட்ட அமைச்சர்கள் வருகினோம் படம் எடுக்கினோம் போகினோம் ஆனால் இதுக்கானது என்ன நடந்துருக்குது என்றைக்கு போல் மக்கள் நிற்கினோம்னா ரெண்டு வள்ளங்கள் ஒழுங்கு செய்திருக்கணும் அதில் ஏற்றி இருக்கணும் மக்கள் ரெண்டையுமே சோமனா கொண்டு போயிருக்கணும் அரச உத்தியோகத்தர்கள் நிற்கிறார்கள் மக்கள் நிற்கிறோம் அப்புறம் இதில் நீங்கள் கொஞ்சம் பேரை ஏற்றிட்டு கொஞ்சம் பேரை விட்டு அமித்ஷாக்களுக்கு என்ன இல்லை அவர்களுக்கு லீவ் ஆ வேலை ஏன் இது ஒரு மிக மோசமானது இது நாங்கள் வன்மையாக இந்த இந்த விஷயத்தை நாங்கள் வெளியில் கொண்டு போகிறோம் ஆகவே நான் எனது பயணத்தை இன்றைக்கு நான் அதை சேர்த்திரும்புகிறேன் வண்டிவுக்கான போக்குவரத்து காலாகாலமாக இப்படியான பிரச்சனையோடு தான் போய்கொண்டு ஒரு நீண்ட நேரத்துக்கு வந்து காத்திருக்க வேண்டிய தேவை இருக்கிறது அரசு அதிகாரிகள் இது தொடர்பான திணைக்களங்கள் உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்வதில்லை இது காலகாலமாக எல்லா கூட்டங்களும் பேசப்படுகின்ற பொழுதும் ஒரு சரியான ஒரு முடிவு எட்டப்படலை இன்று வாரத்தினுடைய முதலாவது நாள் பாடசாலை ஆரம்பிக்கிறது அதைவிட இன்று ஒரு மரணச்சடங்கு இருக்கிறது நடுந்தீவிலே இன்று அனைத்து உத்தியோகத்திலும் வருவார்கள் என்று அரசு திணைக்களங்களுக்கெல்லாம் தெரிந்திருந்தும் மேலதிக மக்கள் செல்வதற்காக இன்னொரு படகை ஒழுங்கு செய்யாதிருப்பது உண்மையிலே அரசு திணைக்களங்களுடைய அசம்பந்த போக்காகவே நான் கருதுகிறேன் அதேபோல நடுந்த பொழுது நூறுக்கும் மேற்பட்டவர்களை ஏற்ற முடியாது என்று குறிப்பிட்ட சில மக்களை அங்கு அப்போது கூட தெரிந்திருக்க வேண்டும் இன்னொரு படகை இன்று ஒழுங்குபடுத்தி இருக்க வேண்டும் என்று சொல்லி எனவே இன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் அதே போல அரசு உத்தியோகர்கள் பாடசாலை அதிபர்கள் நெடுந்தீவுக்கு செல்ல வேண்டிய மக்கள் மரணச் சடங்கு செல்ல வேண்டிய பலர் இந்த இடத்திலே காத்திருக்கிறார்கள் இவ்வாறான போக்குவரத்து தேவைகளை காலகாலமாக எல்லாருமே வந்து பார்க்கிறார்கள் ஆனால் ஒரு தருமே சரியான முடிவுகள் எடுக்கவில்லை எனவே எதிர்வரும் காலங்களில் இந்த போக்குவரத்து தொடர்பாக உரிய திணைக்களங்களும் பிரதேச சபை பிரதேச செயலகம் போன்ற போன்றவையும் இந்த இடத்திலே கூடுதலான கவனம் செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் நன்றி காலம் டிசம்பர் ஜனவரி காலம் வந்து கடலடி கூடினத காலம் அப்போ தனியார் படகுகளும் பாதுகாப்பற்றது ஆக இதில் பிரி ஓரளவு பாதுகாப்பாக பிரயாணம் செய்யக்கூடிய படகுகள் என்று சொன்னால் நெடுந்தாரக வடதாரக குமுதினி குமுதினி இது மூன்று தான் ஆர்டிஏக்கு சொந்தமான போட் இதில் குமுதினி ப பழுதாகி அதை நாங்கள் திருத்த சொல்லி கன ஆழமாக கெட்டு கொண்டுருக்குறோம் குமுதினி இன்னும் ஓடுற நிலம்பாடில் இல்லை வடதரகையும் அது ரிப்பியரு கொண்டு போகணும் திருவோணமலையை கொண்டு போகக்கூடிய நிலையிலாம் இருக்குது அது திருத்தத்துக்கு ஆல்ரெடி ரெக்கன் பண்ணியாச்சு அது கொண்டு போகக்கூடிய நிலையில் அது கடல் போக்குவரத்துக்கு உகந்த நிலையில் இல்லை ஆக நெடுந்தரகம் மட்டும்தான் உகந்த போட்டு எங்கட திணைக்களத்துக்கு சொந்தமாக பாதுகாப்பாக பிரயாணத்தில் ஈடுபடுறது நெடுஞ்சாரை மட்டும்தான் இந்த நெடுந்தாரையிலேயும் நூறு பேர் தான் கெப்பாசிட்டி அதுவும் இப்போ கடல் அடி சரியான கடல் அடி ஆகவே நேவி வந்து நூறு பேருக்கு மேலே ஏற்றுறதுக்கு தயாராக இல்லை ஆகவே எங்கள் எங் எங்களை பொறுத்தவரையில் என்ன டிவிஷனல் செக்ரட்டரி என்றவளில் ஒழுங்குபடுத்தக்கூடிய இப்போ நிலப்பாடில் இந்த போட் மட்டும்தான் நூறு பேரை தான் ஏற்றலாம் அதுக்கு மேலே அவர்கள் தான் அதனுடைய சேஃப்டியை பற்றியான உறுதிப்பாட்டை தரக்கூடியவர்கள் நேவி ஆஃபீஸர்ஸ் தான் அப்போ அவன் நூறு பேரை தான் ஏற்றலாம் அப்படின்னா அதுக்கு மேலே ஏற்ற முடியாது இதுதான் தற்போதைய நிலப்பாடு இல்லை இது இது வந்து உண்மையிலேயே இந்த டிசம்பர் காலம் வந்து கடலடி கூடுதலான காலம் ஏன் இந்த கால பகுதியில் டூரிஸ்ட் வந்து கு குறைவாகத்தான் வர்றவ ஆக ஊர் மக்களும் நாளாந்தம் வேலைக்கு போகிற அரச உத்தியோகத்தர்களும் தான் அதிகமாக வர்ற காலம் இன்றைக்கு திங்கட்கிழமை வளமைக்கு மாற கூடுதலான ஆக்கள் வந்திருக்கணும் இன்றைக்கு அதுக்கு இன்றைக்கு அனுமதிக்கிறதுக்கு இடம் காணாது இதுக்கு சம்மந்தமாக ஆர்டிஏ ஏற்ற ஒழுங்கில் குமுதினிய பார்த்து அதை திரும்பவும் சேவையில் ஈடுபடுத்துறது தான் இப்போதைக்கு என்ன பொறுத்தமேட்டில் உடனடி தீர்வாக அதைத்தான் சொல்ல முடியும்

மற்றது டூரிஸ்ட் பல தரப்பட்ட ஆக்களும் இல்லை குழுமே நிற்கிறீங்க ஆனால் சேவைகள் வந்து மட்டுப்பட்ட மட்டுப்படுத்தப்பட்ட அளவில் தான் நடந்து கொண்டிருக்குது இது என்னென்ன இண்டே க ஒவ்வொரு அவசர தேவைகளின் நிமித்தம் உண்டே கட்டாயம் அங்கே சமூகம் அளிக்க வேண்டிய ஆக்கள் படகில் ஏற முடியாதவாறு வழியில் நிற்கிறதாக தான் இருக்கக்கூடியதாக இருக்குது உண்மையாக இந்த பிரச்சனை இண்டெக்னேட் இல்லை காலங்காலமாக இது இடம்பெற்று கொண்டு தான் இருக்குது ஜ இந்த குமுதினி படகுன்ற பழுதட நிலையில் இருக்குன்னு சொல்லப்படுது அந்த குமுதினி படகு நடு ஒரு திருத்தி வாரதும் அடிக்கடி பழுதடைகிறதும் வந்து ஒரு இடம் இடம்பெறுவதாக இருக்குது எனவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் அதுக்கு நிரந்தர ஒரு தீர்வை தரணும் குமுதினி படகு மாதிரி இந்த புது படகுகள் அல்லது வந்து ஏதாவது நிரந்தர தீர்வை தராட்டி இந்த இந்த பிரச்சனைகளை நாங்கள் திரும்ப திரும்ப கதைச்சோண்டிருக்கிறதா தான் இருக்கும் اپ کي ڏيڻي کي بينگا بينگا چلو واڠو بينگا بينگا کي ليدي 1 منٽ نام پات نو n g o